இந்த உணவு என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த உணவு என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? பாருங்க, அது என்னன்றே சொல்ல மாட்டீங்க. பார்த்தீங்களா? பார்க்க அந்த மாதிரி இருக்குது. இது ஒடியல் புட்டு, சரியா? அன்றைக்கு ஒடியல் கூழ் லதாங்கி காய்ச்சி விட்ட பதிவு எல்லாரும் பார்த்துனுங்க. இது ஒடியல் புட்டு. அதாவது உடனடி மாண்டா நாங்கள் சாதாரணமாக புட்டு குழைக்கிற போலேயே இந்த ஒடியல் மாவை குழைச்சி கொள்ளலாம். இதுக்கு பாருங்க, இங்கே நல்ல வெங்காயம், பச்சை மிளகாய், நல்ல மாங்காய், நல்ல சின்ன சின்ன துண்டை வெட்டினபடியே அதுக்கு தெரிய இல்லை. அந்த புளிப்பு சுவையும் ஒரு டேஸ்ட்டாக கொடுக்கும். மற்றது இந்த கேரல், அதிலும் கரவலை கேரல் என்று சொல்லுவினோம். கூட கற்கோவளத்தில் இது பிரபல்யமானது. கரவலை கேரல் தான் எங்கள்கிட்ட இன்றைக்கு கிடைச்சது. ஆனால் உண்மையில் போட வேண்டியது இதுக்கு நெத்தலி. நெத்தலி என்றால் கொஞ்சம் நாங்கள் உடைச்சி சாப்பிட இது. மற்றது சின்ன இது வீடியோவில் பெரிய கேரலாக இருக்குது. ஆனால் இது சரியான சின்ன கேரல், முள் எல்லாம் இல்லை பெருசாக, அப்படியே மெது மெதுவாக சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த இது உங்களுக்கு தெரியும், ஒடியல் மிக்க ஆரோக்கியமான உணவு. ஆனால் நாங்கள் இப்போ ஒடியலையே ஒரு பிள்ளைகளுக்கும் இந்த இளம் தலைமுறையினருக்கு ஒடியல் தெரியாது. இல்லையெண்டா ஒடியல் எல்லாம் வீணாக்கப்படுறது. பனைமரங்கள் எல்லாம் நொங்குக்காக வெட்டப்பட்டு அந்த ஒடியலை எல்லாம் நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். பார்ப்பீங்க, இப்போ எல்லோரும் நொங்கு சீசனில் நொங்கு நொங்கா வெட்டி நொங்கு விலைக்கு போகிற விஷயம். ஆனால் இந்த ஒடியல் புட்டு 100 வயது 110 வயது வாழ்ந்தார்கள் என்றால் நிச்சயமாக இந்த ஒடியல் புட்டும் பழஞ்சோறும் தான் காரணம். ஆகவே ஒடியல் மாவை சேகரியுங்க, ஒடியல் புட்டு அவியுங்க, வெரி டேஸ்ட். லதாங்கி கனகாலம் எங்களுடைய அம்மாவை இருந்த காலத்தில் இது சாப்பிட்ட உணர்வு. ஆனால் இன்றைக்கு சாப்பிட கிடைச்சது உண்மையிலேயே நல்லா இருக்குது. ஒரு ஒடியல் புட்டுண்டு கைப்புத்தன்மை ஒன்றும் இல்லை. அதால் நீங்களும் செய்து பாருங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுங்க. இந்த கலாச்சாரம், இந்த பாரம்பரியத்தை விட்டுடாதீங்க, பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குங்க. Thank you.